கல்லடி லீலாவதி அறக்கட்டளையினால் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான இரு மாணவிகளுக்கு மடிக்கணனியும் ஒரு மாணவனுக்கு தொடுதிரை கணனியும் வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்று ஞாயிற்றுக்கிழமை 30/11/2025 கல்லடியில் இடம்பெற்றது. லீலாவதி அறக்கட்டளை ஸ்தாபகர் பி. விமலநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் காயன்கேணி சரஸ்வதி வித்யாலயத்திலிருந்து கிழக்கு பல்கலைக்கழக கலைப்பீடத்துக்கு தெரிவான புலேந்திரன் விதுசினி மற்றும் கல்லடி உப்போடை விவேகானந்தா கல்லூரியிலிருந்து திறந்த பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்துக்கு தெரிவான சுரேஷ்குமார் லட்சுமி ஆகியோருக்கு மடிக்கணினியும், கல்லடி உப்போடை சிவானந்தா வித்யாலயத்திலிருந்து ருகுணு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்துக்கு தெரிவான பாலச்சந்திரன் ஷியானுஜனுக்கு தொடுதிரை கணினியும் டெப் அறக்கட்டளை ஸ்தாபகர் மற்றும் அதிதிகளால் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் முன்னாள் மட்டக்களப்பு மாநகர முதல்வர் தியாகராஜா சரவணபவன், மாநகர சபை உறுப்பினர் கே. பிரேமானந்தன், கல்லடி ஹரி சிறுவரில்ல தலைவர் சண்முகம் சந்திரகுமார் மற்றும் அறக்கட்டளை உறுப்பினர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பாடசாலையிலையும் முதலாவதாக பட்டம் முடிக்க போகிற ஒரு ஆள். ரொம்ப கவலையாக இருந்தது, இந்த மடிக்கணினி எப்படி நான் பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். நான் யோசிப்போம் யோசிப்போம்னாங்க. அன்றைக்கு சார் அங்கே வந்து சொல்லக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்குள்ளேயும் ஒரு தடங்கல் வந்தது இந்த வானிலை பிரச்சனையால். ரொம்ப கவலைப்பட்டு நான். சார் சொன்னார், உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும்னு சொல்லி. இந்த லீலாவதி அறக்கட்டளைக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
நான் சின்னலேருந்து மிச்சம் கஷ்டப்பட்டு தான் படித்து இப்போ வந்து திறந்த பல்கலைக்கழகத்தில் அதுவும் லோன் எடுத்து தான் படித்து கொண்டிருக்கேன். இந்த லெப் இல்லாமல் இவ்வளவு நாளாக கடும் கஷ்டப்பட்டு நிறைய பேர்கிட்ட கேட்டு யாருமே உதவி செய்யலை. இப்போ எங்களோட கல்லடி பத்திரகாளியம்மன் தலைவர் மூலமாக தான் எனக்கு இந்த அறக்கட்டளை மூலம் இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி அவர் கடிதம் ஒன்று எழுத சொல்லி இது செஞ்சால் அது அவருக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கொள்கிறேன். இந்த லீலாவதி அறக்கட்டளை அவங்களுக்கும் மிச்சம் நன்றி. நான் இதோட நிப்பாட்ட மாட்டேன். இதோட இன்னும் நான் படித்து முடித்து இது செஞ்சு நானும் ஒரு உதவி செய்கிற நிலைமைக்கு வருவேன் என்று நம்புகிறேன். திரும்பியும் உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
வணக்கம். சிறு வயதிலிருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தேன் நான். ஆனால் அந்த கஷ்டங்களையும் ஈடு கொடுக்கக்கூடிய அளவு எங்களோட ஃபேமிலி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணது. அப்படி சப்போர்ட் பண்ணியும் வீடு கொடுக்க முடியாத கஷ்டமாக இந்த ஐபேட் பிரச்சனை ஒன்று வந்து, அப்போ அங்கிள் தான் வந்து ஹெல்ப் பண்ணவர், ஐபேட் தந்தவர். கல்வி என்றது எந்த இதாலையும் அழிக்க முடியாது. அந்த கல்வியை ஊக்குவிக்கிற ஃபவுண்டேஷன் அங்கிளுக்கு நன்றி.
கல்வியை ஊக்குவிப்பதற்கான அந்த உபகரணங்கள் வழங்கப்பட இருக்கின்றது. ஒரு மருத்துவ பீட மாணவரும் ஒரு கலைப்பீட மாணவரும் ஒரு திறந்த பல்கலைக்கழக மாணவிக்குமாக 3 பேருக்கு இந்த கணனி, 2 பேருக்கு கணனியும் ஒருவருக்கும் டேப்பும் வழங்கப்பட இருக்கின்றது.
வளங்கள் சரியாக கிடைக்காத சந்தர்ப்பங்களில் தான் எங்களோட பிள்ளைகள திறமைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வருவது கஷ்டமாக இருந்தது. அந்த வகையில் வளங்களை நாங்கள் சரியாக ஒழுங்குபடுத்தி கொடுக்கிற சந்தர்ப்பத்தில் அவர்கள முழு திறமைகளையும் வெளிக்காட்டி அவர்கள் இந்த பிரதேசத்துக்கும் இந்த நாட்டுக்கும் அவர்களது திறமைகளை இந்த சமூகத்துக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். அதில் உதாரணமாக நாங்கள் சொல்ல போனால் எங்களது விடுதலை போராட்டத்திலையும் அவர்களது வளங்களை சரி அவர்களது திறமைகளை இனங்கண்டு அவர்களுக்கு சரியான களம் அமைத்ததால தான் எங்களது பிரதேசம் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் பல பாரிய வெற்றிகளை பெறுவதற்கு எமது பிரதேச எங்களோட பிரதேச குடியங்கள் பங்களிப்பு செய்திருந்தாங்க. அதே போல தான் கல்வி புலத்திலையும் தான் எந்த புலத்திலையும் களங்களையும் வளங்களை நாங்கள் சரியாக ஒழுங்குபடுத்தி கொடுக்கிற நேரம் எமது பிள்ளைகள் திறமையை வெளிக்கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கல்வி புலத்தை பொறுத்தவரையில் தேவைகள் நிறைய அதிகமாக இருக்கின்றது. வளம் மிக வறுமை கோட்டுக்குள் இருக்கிற பிள்ளைகளுக்கு வளங்கள் கிடைக்கப்படாமல் இருக்கிறதாலேயே பல பிள்ளைகள் தங்களது படிப்புகளை இடைநிறுத்த சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அந்த வகையில் தான் அதை ஒரு மேலே கொண்டு வரணும் என்று தான் பல அறக்கட்டளைகள் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் சங்கரவேல் ஃபவுண்டேஷனாக இருக்கலாம், அறக்கட்டளையாக இருக்கலாம், அப்படி வேறு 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 அறக்கட்டளை இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல தான் கண்ணனும், கண்ணன் நாங்கள் வீரநாதன் சொல்கிற கண்ணனும் தனது தான் பட்ட இளமை காலத்தில் பட்ட துன்பம், தனக்கு அந்த வளங்கள் சரியாக கிடைக்காத காரணத்தால தனக்கு அந்த இடத்தை தனது தாயின் ஆசீர்வாதத்தோட அந்த அந்த நிலையை தான் பெற்றதால தனக்கு அந்த சமூகம் நல்லா வளர வேணும் என்று அந்த பெரிய சிந்தனையை கொண்டுதான் இந்த அறக்கட்டளை அவர் அமைத்திருக்கிறார். அதன் மூலமாக பல பிள்ளைகள் தனது கல்வியை பெற்று பல முன்னுக்கு வரக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில தான் எங்களுக்கும் இந்த சில வேண்டுகோள்கள் கிடைக்க நேரம் நாங்களும் அதை கண்ணனுக்கு அனுப்பிய நேரம் அவர்கள் உடனடியாகவும் கொண்ட கட்டாயம் நாங்கள் செய்வோம். குறிப்பாக இந்த காயங்கனியிலிருந்து ஒரு முதலாவது அந்த காயங்கேணி பாடசாலையிலிருந்து முதலாவது ஏஎல் மாணவி பல்கலைக்கழகம் செல்றன்றது அந்த கிராமத்துக்கு கிடைச்ச ஒரு பெருமை. அந்த பெருமையில் அந்த வளத்தை வளர்த்தெடுக்கணுமன்றத்தில் கண்ணனும் ஒரு முக்கியமாக இருந்து இந்த லேப்டாப்பை அவர் வழங்குறார். அதே போல் பிரதேசத்தில் இருக்கிற ரெண்டு பிள்ளைகளுக்கும் தங்கள் அந்த தனக்கு கிடைச்ச அந்த வளம் மற்ற பிள்ளைகளுக்கும் சேர வேணும் என்ற நோக்கத்தோட அந்த பெரிய சிந்தனையோட இந்த ஏற்பாடை செய்து தொடர்ச்சியாக அவர் பல ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்.
இருக்கும்போது நிறைய பணிகளை செய்திருக்கின்றார். நாங்கள் அதனுடைய பயனை பக்கத்தில் இருக்கக்கூடிய விவேகானந்தா பாடசாலை இந்த சமூகத்துக்காக அவர் தனது நிறைய உதவியை செய்திருக்கின்றார்.
உதவியை பெற்றோம் என்று நாம் நின்று விடக்கூடாது. உங்களால் என்ன செய்ய முடியும்? உங்களால் இப்படி ஒன்றை செய்ய முடியாது. நாலு பிள்ளைகளுக்கு எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். உங்கள்கிட்ட என்ன கேப்பபிள், என்ன உங்கள்கிட்ட பலம், உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை பயன்படுத்துங்க. நாலு பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு இலவசமாக கோயில் வாசல்லையோ அல்லது உங்களோட வீட்டு வாசல்லையோ இலவசமாக பிள்ளைகளுக்கு என்னத்தை உங்களால், நீங்களாம் ஒரு விற்பனராக இருக்கிறீங்க, நீங்கள் இப்போ யூனிவர்சிட்டி நுழைவாயில் இருக்கிறீங்க, உங்களுக்கு இருக்கிற நாலேஜை விட மற்ற பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. படிப்பு என்றைக்குமே வீண் போக. நாங்கள் பெறாததை நீங்கள்லாம் பெறணும்னு நினைச்சு தான் நாங்கள் இதை செய்கிறோம். எங்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தது, வசதி இல்லை. அந்த நேரத்துக்கு பள்ளிக்கு போகிறதுக்கு வசதி இல்லை. எங்களுக்கு படிக்கிறதுக்குரிய அறிவு இருந்தும் படிக்க அதை கொண்டு நடத்துறதுக்குரிய வாய்ப்புகள் எங்கள்கிட்ட இல்லாமல் இருந்தது. உங்களுக்கு எல்லாம் இருக்குது. இப்போ நிறைய ஆட்கள், நிறைய எங்களை விட பெரிய பெரிய உதவியெல்லாம் செய்கிற அளவுக்குலாம் ஆட்கள் இருப்பாங்க. உங்களோட திறமையை மற்ற பிள்ளைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க என்று கேட்டு.
என்னையும் இதை அவங்க வெளிநாடுல இருக்கக்குள்ளையும் என்னோட தொடர்பு கொண்டு இதை செய், இதை பாரு, இந்த கடிதங்களை கொஞ்சம் பார்த்து உரிய ஆட்களை எடுப்பிச்சு உடனே கொடு என்று தான் சொல்லுவார். ஒரு கிழமைக்குள்ளே கொடு, அந்த பொடியன் கொழும்புக்கு போயிடுவானாம், வார நேரம் பார்த்து கொடு என்னண்டு அந்த கற்றலுக்கு பிந்திரதே இல்லை. அப்படி உடனடியாக செய்யன்று தான் என்கிட்ட சொல்லி கொண்டிருப்பார். நானும் உடனடியாக அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து செய்து கொண்டிருக்கிறேன்.